அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா ஏற்கனவே அந்த நிலையில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்னு சிலர் காத்திருப்பாங்களாம். அந்த காத்திருப்புக்கு தான் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. அந்த நபருக்கு இழப்பு ஏற்பட்டு இல்லைன்னா அந்த நபருக்கு ஒரு கொடுமை ஏற்பட்டு அவர் அந்த ஸ்தானத்தை விட்டு போயிட்டார்னா அந்த ஸ்தானத்துக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு ஏற்ற காரியங்களையும் சிலர் செய்வாங்க. அவங்களுக்கு விரோதமாக சிலர் கடிதங்களை எழுதி போடுவாங்க, இல்லைன்னா யார்கிட்டயாவது தவறான தகவலை போய் சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு விரோதமாக ஆட்களை தூண்டி விடுவாங்க. இப்படி செய்கிறதுனால அவங்க ஒரு வேளை அந்த இடத்துக்கு வந்துடலாம், ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, அந்த ஸ்தானம் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்காது. அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா ஏற்கனவே அந்த நிலையில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்னு சிலர் காத்திருப்பாங்களாம். அந்த காத்திருப்புக்கு தான் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. அந்த நபருக்கு இழப்பு ஏற்பட்டு இல்லைன்னா அந்த நபருக்கு ஒரு கொடுமை ஏற்பட்டு அவர் அந்த ஸ்தானத்தை விட்டு போயிட்டார்னா அந்த ஸ்தானத்துக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு ஏற்ற காரியங்களையும் சிலர் செய்வாங்க. அவங்களுக்கு விரோதமாக சிலர் கடிதங்களை எழுதி போடுவாங்க, இல்லைன்னா யார்கிட்டயாவது தவறான தகவலை போய் சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு விரோதமாக ஆட்களை தூண்டி விடுவாங்க. இப்படி செய்கிறதுனால அவங்க ஒரு வேளை அந்த இடத்துக்கு வந்துடலாம், ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, அந்த ஸ்தானம் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்காது. அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா ஏற்கனவே அந்த நிலையில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்னு சிலர் காத்திருப்பாங்களாம். அந்த காத்திருப்புக்கு தான் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. அந்த நபருக்கு இழப்பு ஏற்பட்டு இல்லைன்னா அந்த நபருக்கு ஒரு கொடுமை ஏற்பட்டு அவர் அந்த ஸ்தானத்தை விட்டு போயிட்டார்னா அந்த ஸ்தானத்துக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு ஏற்ற காரியங்களையும் சிலர் செய்வாங்க. அவங்களுக்கு விரோதமாக சிலர் கடிதங்களை எழுதி போடுவாங்க, இல்லைன்னா யார்கிட்டயாவது தவறான தகவலை போய் சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு விரோதமாக ஆட்களை தூண்டி விடுவாங்க.
இப்படி செய்கிறதுனால அவங்க ஒருவேளை அந்த இடத்துக்கு வந்துடலாம், ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, அந்த ஸ்தானம் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்காது.